அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்தொலி பரவட்டும். என் அன்பு சிவசொந்தங்களே, தினமொரு மந்திரம் அப்படிங்கிற பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான மந்திரத்தை. தினமொரு மந்திரம் என்பது உங்களது ஒவ்வொரு நாளையும் இறைத்தன்மையுடன் நீங்கள் தொடங்குவதற்கு துணை புரியும் என்ற முழு நம்பிக்கையில் கொடுத்துட்டு இருக்கோம். தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது புத்தகம் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ரிலீஸ் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் அநேகமாக நாளைக்கு கொரியர் வந்துடும். பணம் கட்ட எல்லாருக்குமே நாளைக்கு கொரியர் வந்துடும். இன்னைக்கு எல்லா டெஸ்பேச்சும் முடிச்சிட்டாங்க. அதே போல எளிய ஜோதிட பரிகாரங்களுடைய சிகப்பு ஜோதிட நூல், அந்த நூல் வெளியிட இருக்கிறோம். அதே போல விநாயகரை வசியம் செய்வதற்குண்டான விநாயகர் வசியம், வினை தீர்க்க விநாயகர் வசியம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நூல் வர தைப்பூச அன்னைக்கு ரிலீஸ் பண்றோம். இந்த நூல்களை வாங்கி பைரவி சக்தி வாய்ந்த கட்டுமான பணிக்கு உங்களது பங்களிப்பை தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் சொல்ல வேண்டிய மந்திரம்: ஓம் அன்னபூரணியே போற்றி, ஓம் அன்னபூரணியே போற்றி, ஓம் அன்னபூரணியே போற்றி அப்படின்னு அம்பால மனசால தியானம் பண்ணிட்டு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுக்கு உண்டான அலுவல்களை நீங்க பார்க்க போகணும். நீங்க எத்தனை மணிக்கு எழுந்தாலும் பரவாயில்ல, எழுந்து குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுக்கு உங்களது அன்றாட அலுவலை தொடருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த நல்ல விஷயத்தை கொஞ்சம் எல்லாருக்கும் சொல்லுங்க. தினமும் ஒரு மந்திரம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான இறைத்தன்மையுடன் உங்களது நாளை தொடங்குவதற்கு துணை புரியும். மீண்டும் அடுத்த நல்ல ஒரு ஆடியோ பதிவில் சந்திக்கிறேன். ஒரு சின்ன குறிப்பு, கடவுள் பற்றிய ஒரு மூன்று கேள்விகள் கேட்டிருந்தேன். அதற்கு நான் இன்னும் பதில் தரல. கண்டிப்பாக இன்னொரு நாளை அல்லது நாளை மறுநாள் கொடுத்துருவேன். கொஞ்சம் வேலை பளு அதிகம். இந்த இன்னைக்கு தினம் ஒரு மந்திரம் புக்கு டெஸ்பேச் பண்றதுக்கே இன்னைக்கு சரியா போச்சு டைமு. அதனால அதனுடைய பதிவு நான் நாளைக்கு அல்லது நாளை மறுநாள் கண்டிப்பாக போட்டுருவேன். மீண்டும் அடுத்த ஆடியோவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.